Welcome to Ammu Veettu Samayal. Ammu வீட்டு சமையலில் இன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெசிபி பார்க்கலாம். இதை எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். நல்லா மட்டன் வாங்கி எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் உருண்டையாக செஞ்சு குழம்புல எலும்பை போட்டு குழம்பு வச்சு நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இது சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குது. இது போல் எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மட்டன் கோலா உருண்டை செய்யறதுக்காக இது போல் மட்டனை எடுத்து நான் நல்லா விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு முக்கால் பாகம் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக ஜீரகம், சோம்பு, கொஞ்சமாக மிளகு, 4 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கசகசா, இதெல்லாம் அடுப்பு வச்சு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம எடுத்துருக்க பொருளை நல்லா லேசாக வறுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பலாம் இருக்க தேவையில்லை, அப்படி லேசாக ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். ஒரு அரை கிலோ தனி மட்டன் கறி எடுத்திருக்கேன். எலும்பு இல்லாமல் எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். வறுத்த பொருளெல்லாம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அது கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். நம்ம வேக வச்ச மட்டனையும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கணும். அந்த மட்டன் அரைக்கும் போது இது கூட ஒரு சின்ன சைஸுக்கு பட்டை அதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். முன்னாடியே சேர்க்கணும், நான் மறந்துட்டேன், இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா மட்டனையெல்லாம் இது போல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண வெங்காயமும் மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பிசைஞ்சு உருண்டையாக உருட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயை சூடாக்கி பொரிச்சு எடுத்துடுறேன். நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கலாம். நல்லா கொஞ்சம் இறுக்கியமாக கொஞ்சம் டைட்டாகவே உருட்டிக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டிக்கலாம். நல்லா கொஞ்சம் டைட்டாக உருட்டிக்கலாம். உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது எண்ணெயை சூடாக்கி ஒரு மிதமான தீயில போடணும். அடுப்பு தீயை கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணி இதில் 4 4 தான் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறாமல் அடுப்பு தீயை குறைச்சே தான் வச்சுக்கணும். நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி செவந்து வரும்போது எண்ணெயிலேருந்து நல்லா சுத்தமாக அரிச்சு எடுத்துக்கணும். நல்லா எல்லாம் செவந்து ஒரு பொன்னிறமாக வரும்போது எண்ணெயிலேருந்து அரிச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா எல்லா மட்டன் உருண்டையும் போட்டு அரிச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம நார்மலாக கொஞ்சம் எலும்பு இதெல்லாம் கறியோட வருமா, அதை போட்டு நார்மலாக மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரியே வச்சு இந்த உருண்டையை சேர்த்து இறக்கிக்கிட போகிறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா மட்டன் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். நம்ம நார்மலாக வைக்கிற மட்டன் குழம்பு தான். இந்த எலும்பெல்லாம் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதக்கி விட்டு தேங்காய் அரைச்சி விட்டு மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். இந்த குழம்புல தான் இந்த கோலா உருண்டையெல்லாம் போட போகிறேன். நம்ம நார்மலாக வைக்கிற மட்டன் குழம்பு தான், அது மாதிரி தான் வச்சுருக்கேன். நான் என்னோடய ஸ்டைலில் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த கோலா உருண்டையை இந்த குழம்புல சேர்த்துக்கிறேன்.
இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக சூப்பராக இருக்குது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு இந்த அளவுக்கு நான் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். சிலர் என்ன பண்ணுவாங்க, தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றி இந்த மட்டன் உருண்டையை மட்டும் போட்டு குழம்பு வைப்பாங்க. நான் எலும்பையும் சேர்த்து வச்சுருக்கேன். அதுதான் நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நான் இந்த ஸ்டைலில் வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லித்தழையை தூக்கிறேன். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வீடியோவில் பார்க்கலாம். பாய்.